அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல செய்தி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மார்ச் ஒன்றிலிருந்து ஏழாம் தேதி வரை கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக உள்ளது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சிவேடான மேசராசியில் அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் பள்ளி தரக்கூடிய அற்புதமான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க இது ஒரு சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது மிக விரைவில் அவர் ரிஷபராசிக்குள் நுழைய இருக்கிறார் அதற்கு முன்னதாக நிச்சயமாக முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல சுப செய்தி இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது முழு ஆட்சி பலம் பெற்று ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி வலுவாக சஞ்சரிக்கிறார் தனது சொந்த ராசியான கும்பராசியில் அவருடன் அவர் தந்தையுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாக அமைய போகிறது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகை உட்பட பல்வேறு விதமான நல்ல செய்தி நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பது ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதி கூட தகராறுங்க அவருடன் சூரியனும் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி இந்த தருணத்தில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியான பணிகள்ல நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றனர் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிக வலுவாக மீன ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க அவருடன் இணைந்து மார்ச் இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் புதன் புதன் ராகுவோடு இணைவது மேலும் நீச்சம் பெறுவதால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறைவதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் உணர்ச்சி இந்த நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே சாதகமாக மாறுவதற்கான யோகமும் அமைப்பும் நிச்சயமாக கிடைக்க வரும் எனவே உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து விட்டாலே இந்த தருணத்தில் நிச்சயமாக நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை ராகு புதன் கூட்டணியானது உறுதிப்படுத்துகிறது தோற்றக்காரகரான கேது மிக வலுவாக கண்ணிராசியில் பெற்றிருப்பது கற்பனையான பயங்கள் குழப்பமான மனநிலை சூழ்நிலை போன்ற அனைத்தையும் விலக்கிவிட்டு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி ராகுவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிற ஆறுங்க அவரது உச்ச ராசியான மகர ராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார் அவருடன் சுக்கரனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் சுக்கர மங்கள யோகம் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைப்பதால் இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய மன அழுத்தம் விலகி நல்ல வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க மங்கள காரகனும் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கரனும் இது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது உதாரணமாக ஒரு நபர் வேலை இல்லாமல் அவருடைய வருமானத்திற்காக பல்வேறு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து அப்படி முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது பல நிறுவனங்கள்ல அவருக்கு வேலை வாய்ப்பானது மறுக்கப்படுகிறது ஏனென்றால் சில காலி பணியிடங்களுக்கு அதை விட கூடுதலாக பத்து மடங்கு பேர் விண்ணப்பிப்பதால் பலருடைய விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்படுகிறது இருந்தாலும் தொடர் முயற்சியாக வெவ்வேறு நிறுவனங்களை அணுகி தன்னுடைய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அப்படி ஒரு நிறுவனத்திற்கு வேலை செல்லும் போது தேர்முக தேர்வுக்காக வெளியில் காத்துக்கொண்டிருக்கிறார் கணினியில் பிரச்சனை ஏற்பட்டு டேட்டா அனைத்தையும் ஒட்டுமொத்தமாக இழக்க நேரிடுகிறது அதை ரெக்கவர் செய்ய நிறுவனமானது திணறிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அதை பார்த்த இந்த நபர் என்னால் முடியும் என்று என்னுடைய திறமையை அந்த இடத்தில் காட்டுகிறாருங்க இதை பார்த்தவுடன் இந்த நிறுவனத்திற்கு அவர் வந்த வேலையே வேறு ஆனால் அப்போது சிஸ்டம் அட்மினாக அவருக்கு பணியானது வழங்கப்படுகிறது அவர் எதிர்பார்த்த சம்பளத்தை விட கூடுதலாக அவருக்கு சம்பளமானது வழங்கக்கூடிய பணியானை வழங்கப்படுகிறதுங்க இதுபோன்று நல்ல செய்தி இந்த தருணத்தில் நிச்சயமாக வரக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் சஞ்சரிக்கின்றன எனவே உங்களுடைய முயற்சியை தொடர்ந்து செய்தாலே போதும் நல்ல பலன் உங்களை தேடி வரும் சந்திரனும் இந்த தருணத்தில் துவக்கத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அதற்கு பிறகு மிகவும் வலுவாக சுக்ரன் மற்றும் சனியுடன் இணைந்து இந்த வாரத்தின் இறுதியில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் திட்டமிட்ட காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றி இப்படி கிரக நிலைகளின் அமைப்பு இருக்க மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைய இருக்கிறாருங்க இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்பட போகிறது ஏனென்றால் அதற்கு முன்னதாகவே குரு ஆகிய ஐந்தாம் இடத்திற்குரிய பலன்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டாருங்க அதுக்கு முன்னதாகவே மிக வலுவாக நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கின்றன ராகு மூன்றாம் இடமான தைரியாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதன் நீச்சம் பெற்றாலும் மூன்றாம் இடமாக சகாயஸ்தானம் என்பதால் பல காரியங்களை மிக சிறப்பாக திட்டமிட்டு செய்ய முடியும் அது மட்டுமல்லாது ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது இது ஒரு வகையில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது இது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பாத சனியாக இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார் அவருடன் சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறார் எனவே சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகளும் குழப்பங்களும் ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது

விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றம் என்பது இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு குடும்ப ரீதியாக ஏற்பட்ட கடன் சார்ந்த தொல்லைகளும் வெகு குறைகிறது செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளும் திட்டமிட்டதை விட நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது எனவே பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக போகிறது சந்திரனும் மிக வலுவாக பத்து பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்களில் இந்த வாரத்தில் சஞ்சரிக்க போகிற பாருங்க சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதுமே நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றியும் நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும் தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக கிடைக்கும்